இப்போவாவது அவருக்கு அரசியல் தெளிவு பிறந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். அது அந்த மாதிரி ஒரு எண்ண ஓட்டங்களை குறித்து நாங்கள் இப்போ எவ்வளோ அது பேசுறதே நம்மளுக்கு ரொம்ப.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
அம்மையார் அவர்கள் பேரையும் அவங்க போட்டு நிறைய திட்டங்கள்லாம் செஞ்சாங்க. அப்போ அதையும் அவங்க செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா? அம்மையார் மறைவுக்கு பிறகு அவங்களுக்கே துரோகம் செய்யற ஒட்டுமொத்த கூட்டமாகத்தான் அவர்கள் 10 ஆண்டு காலம் ஆட்சியிலிருந்து இந்த நாட்டுக்கும் இந்த மண்ணுக்கு ஒன்னுத்தையும் கிழிக்காம இருந்தது தாண்டி இப்ப செய்யறவங்களையும் ஏதாவது குறை சொல்லி ஏதாவது நிறுத்துறதுக்கு பார்க்கறது மிக கேவலமான ஒரு செயல்.
சமூகத்திற்கு உச்சநீதிமன்றம்
அரசின் திட்டங்கள் பேரு
பெரிய லெவல்ல மக்கள் வரவேற்கிறாங்க.
இப்பவாவது அவருக்கு தெளிந்திருக்கும்னு நினைக்கிறேன். புரியுதா? வேற என்ன?
ஒரு வேற சொல்லிடுங்க.
என்னது அது சொல்லியாச்சு சொல்லியாச்சு. வேற என்ன?
அரசின் திட்டங்கள்
இப்போவாவது அவருக்கு அரசியல் தெளிவு பிறந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். அது அந்த மாதிரி ஒரு எண்ண ஓட்டங்களை குறித்து நாங்கள் இப்போ எவ்வளோ அது பேசுறதே நம்மளுக்கு ரொம்ப தரக்குறைவாக நினைக்கிறேன். அவர்களோட அம்மையார் அவர்கள் பேரையும் அவங்க போட்டு நிறைய திட்டங்கள்லாம் செஞ்சாங்க. அப்போ அதையும் அவங்க செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா? அம்மையார் மறைவுக்கு பிறகு அவங்களுக்கே துரோகம் செய்யற ஒட்டுமொத்த கூட்டமாகத்தான் அந்த கூடாரம் திகழ்கிறது. அதில் இவர் ஒரு பிரதான உதாரணமாக இருக்கிற மாதிரி தான் தெரிகிறது. அதற்கு சரியான ஒரு பதிலடியை உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. மக்கள் நலத் திட்டங்களை திராவிட நாயகன் அவர்கள் தொடர்ந்து செயல்படுத்தி வரும் மக்கள் நலத் திட்டங்களை பார்த்து வைத்தெரிச்சல், பொறாமை. அவர்கள் 10 ஆண்டு காலம் ஆட்சியிலிருந்து இந்த நாட்டுக்கும் இந்த மண்ணுக்கு ஒன்னுத்தையும் கிழிக்காம இருந்தது தாண்டி இப்ப செய்யறவங்களையும் ஏதாவது குறை சொல்லி ஏதாவது நிறுத்துறதுக்கு பார்க்கறது மிக கேவலமான ஒரு செயல். அதற்கு சரியான அந்த பதிலடி உச்சநீதிமன்றம் சரியான நியாயத்தை வழங்கியிருக்கிறது. இதற்கு நமது வழக்கறிஞர்களுக்கு, குறிப்பாக அருமை ஐயா திரு எம்பி திரு வின்சனுக்கு எனது நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சமூகத்திற்கு உச்சநீதிமன்றம்
அரசின் திட்டங்கள் பேரு
பெரிய லெவல்ல மக்கள் வரவேற்கிறாங்க.
இப்பவாவது அவருக்கு தெளிந்திருக்கும்னு நினைக்கிறேன். புரியுதா? வேற என்ன?
ஒரு வேற சொல்லிடுங்க.
என்னது அது சொல்லியாச்சு சொல்லியாச்சு. வேற என்ன?
அரசின் திட்டங்கள்.
இப்போவாவது அவருக்கு அரசியல் தெளிவு பிறந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். அது அந்த மாதிரி ஒரு எண்ண ஓட்டங்களை குறித்து நாங்கள் இப்போ எவ்வளோ அது பேசுறதே நம்மளுக்கு ரொம்ப தரக்குறைவாக நினைக்கிறேன். அவர்களோட அம்மையார் அவர்கள் பேரையும் அவங்க போட்டு நிறைய திட்டங்கள்லாம் செஞ்சாங்க. அப்போ அதையும் அவங்க செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா? அம்மையார் மறைவுக்கு பிறகு அவங்களுக்கே துரோகம் செய்யற ஒட்டுமொத்த கூட்டமாகத்தான் அந்த கூடாரம் திகழ்கிறது. அதில் இவர் ஒரு பிரதான உதாரணமாக இருக்கிற மாதிரி தான் தெரிகிறது. அதற்கு சரியான ஒரு பதிலடியை உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. மக்கள் நலத் திட்டங்களை திராவிட நாயகன் அவர்கள் தொடர்ந்து செயல்படுத்தி வரும் மக்கள் நலத் திட்டங்களை பார்த்து வைத்தெரிச்சல், பொறாமை.
அவர்கள் 10 ஆண்டு காலம் ஆட்சியிலிருந்து இந்த நாட்டுக்கும் இந்த மண்ணுக்கும் ஒன்னுத்தையும் கிழிக்காம இருந்ததை தாண்டி இப்ப செய்யறவங்களையும் ஏதாவது குறை சொல்லி ஏதாவது நிறுத்துறதுக்கு பார்க்கறது மிக கேவலமான ஒரு செயல். அதற்கு சரியான அந்த பதிலடி உச்சநீதிமன்றம் சரியான நியாயத்தை வழங்கியிருக்கிறது. இதற்கு நமது வழக்கறிஞர்களுக்கு, குறிப்பாக அருமை ஐயா திரு எம்பி திரு வின்சனுக்கு எனது நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.